ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நதிக்கரையில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது அவர் ஒரு எறும்பைக் கண்டார்கள். அது கோதுமை மணியை எடுத்துக்கொண்டு நதியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை உன்னிப்பாக கவனித்தார்கள். எறும்பு தண்ணீருக்கு அருகில் சென்றதும் திடீரென ஒரு தவளை தண்ணீரில் இருந்து தலையை வெளியே காட்டி வாயை திறந்தது. அந்த எறும்பு தானியத்துடன் அதன் வாய்க்குள் சென்றது. தவளை தண்ணீருக்குள் மூழ்கி வெகு நேரம் தண்ணீரிலேயே இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் தவளை தண்ணீரில் இருந்து வெளியே வந்து வாயை திறந்தது. எறும்பு வெளியே வந்தது. ஆனால் அதனிடம் தானியம் இல்லை. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை அழைத்து, என்ன நடந்தது, எங்கே சென்றாய் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த எறும்பு, அல்லாஹ்வின் தூதரே, நதியின் அடியில் ஒரு பெரிய பாறை இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதன் உள்ளே நிறைய பார்வையற்ற பூச்சிகள் உள்ளன. அல்லாஹ் அவர்களை அங்கே படைத்திருக்கிறான். அவர்களால் உணவு தேடி வெளியே வர முடியாது. அல்லாஹ் என்னை அவர்களின் உணவுக்கான பொறுப்பாளியாக ஆக்கியுள்ளான். நான் அவர்களின் உணவை எடுத்துச் செல்கிறேன். எனக்காக அல்லாஹ் இந்த தவளையை வசப்படுத்தியுள்ளான். அது என்னை உள்ளே அழைத்துச் செல்லும். அதன் வாயில் இருப்பதால் தண்ணீர் எனக்கு எந்த தீங்கும் செய்யாது. அது பாறையின் துளைக்கு முன் வாயை திறக்கும். நான் உள்ளே சென்று அவர்கள் உணவை பாறையின் துளையிலிருந்து வாய்க்குள் கொண்டு சேர்த்ததும் தவளை என்னை வாயிலிருந்து வெளியேற்றிவிடும் என்று கூறியது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அந்த பூச்சிகள் ஏதேனும் துவா செய்ததை நீ கேட்டாயா என்று கேட்டார்கள். அதற்கு எறும்பு, ஆம், அவர்கள் அனைவரும் ஆழமான நீரில் கூட என்னை மறக்காதவனே என்று துவா செய்கிறார்கள் என்றது. படிப்பினை: சின்ன பூச்சியை கூட மறக்காத ரபுல் ஆலமீன் நம்மை மறந்துவிடப் போகிறானா? சின்ன பூச்சியின் தேவையை கூட நிறைவேற்றும் ரபுல் ஆலமீன் நம்முடைய தேவையை நிறைவேற்றாமல் இருப்பானா என்ன? அவன் கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றான். நாம் கேட்க தயாராக இருக்கிறோமா என்பதை யோசிக்க வேண்டும்.